Welcome to my channel. 10th மேத்ஸில் முதல் பாடம் பயிற்சி 1.2 ஐந்தாவது கணக்கு வந்து பார்க்க போகிறோம். ஒரு நிறுவனத்தில் உதவியாளர்கள் ஏ, எழுத்தர் சி பிரிவு, மேலாளர் எம் மற்றும் நிர்வாகிகள் இ ஆகிய 4 பிரிவுகளில் பணியாளர்கள் உள்ளனர். ஏ, சி, எம் மற்றும் இ பிரிவு பணியாளர்களுக்கு ஊதியம் முறையே ரூபாய் 10,000, 25,000, 50,000 மற்றும் 1,00,000 ஆகும். A1, A2, A3, A4, A5 என்றவங்க வந்து உதவியாளர்கள். அவங்க வந்து இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக எடுத்து எழுதிக்கலாம். உதவியாளர்கள் ஏன்றதில் 5 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு சம்பளம் வந்து 10,000. அடுத்து எழுத்தர் சின்றதில் வந்து 4 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு சம்பளம் வந்து 25,000. C1, C2, C3, C4 உங்களுக்கு சம்பளம் வந்து 25,000. மேலாளர்கள் வந்து எம்ன்றதில் 3 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு சம்பளம் வந்து 50,000. அடுத்து நிர்வாகிகள்னு 2 பேர் இருக்காங்க. E1, E2 உங்களுக்கு சம்பளம் வந்து 1,00,000 ரூபாய். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் உறவு ஒய் என்ற உறவில் எக்ஸ் என்பது ஒய் என்பவருக்கு கொடுக்கப்பட்ட ஊதியம் எனில், இந்த இது எப்படி எழுதலாம்னா, எக்ஸ் உறவு ஒய், எக்ஸ்ன்றது ஊதியம், ஒய்ன்றது பணியாளர்களை குறிக்குது. அதாவது எக்ஸ்ன்றது அவங்களே சொல்லிட்டாங்க, எக்ஸ்ன்றது ஊதியம், எக்ஸ் என்பது ஊதியம் அப்படின்னா யாருக்கு கொடுத்துருப்பாங்க? ஒய் அப்படின்றவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அப்போ ஒய்ன்றவங்க யார்? பணியாளர்கள். அப்போ இது உறவுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ உறவை உறவாக இருக்குது நம்ம வந்து எப்படி எழுதலாம்? ஃபஸ்ட்டு எக்ஸு கமா ஒய்ன்னு எழுதலாம். அப்போ ஆர் ஈக்குவல் டு எக்ஸ் கமா ஒய்ன்னு தானே எழுதுவோம். அப்போ சம்பளம் வந்து 10,000 A1. அடுத்து வந்து சம்பளம் வந்து 10,000 A2.
அடுத்து வந்து சம்பளம் வந்து 10,000. இதே மாதிரி 5 பேருக்கும் எழுதிடலாம். அதே மாதிரி சிங்கிறவங்களுக்கும் சம்பளம் வந்து 25,000. C1, C2, C3, C4 அவங்களுக்கும் 25,000 போட்டு எழுதிடலாம். அடுத்து M1 வந்து 3 பேர், 50,000, M1 50,000, M2 50,000, M3. இதே மாதிரி E1 E2வில் வந்து 2 பேர். அப்போ 1,00,000, E1 1,00,000, E2. இது வந்து வரிசை ஜோடி. அடுத்து வந்து அம்புக்குறி வரைபடம். எக்ஸ்ன்றது வந்து ஊதியம், ஒய்ன்றது பணியாளர்கள். எக்ஸ்ன்ற ஊதியம் வந்து 10,000, 25,000, 50,000, 1,00,000. பணியாளர்கள் வந்து A1ன்றதில் 5 பேர் இருக்காங்க. பணியாளர்கள் C1, C2, C3, C4ல் 4 பேர், மேலாளர்களில் 3 பேர், நிர்வாகிகளில் 2 பேர், E1, E2. அப்போ 10,000 சம்பளம் வந்து 5 பேருக்கு போகுது. 25,000 சம்பளம் வந்து 4 பேர்த்துக்கு போகுது. 50,000 சம்பளம் வந்து 3 பேர்த்துக்கு போகுது. 1,00,000 ரூபா சம்பளம் வந்து 2 பேர்த்துக்கு போகுது. அப்போ அந்த அம்மா அம்புக்குறி போட்டு காமிச்சிடலாம். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.